அவர் என்ன சொல்றது தம்பி, பர்சுல பணம் இருந்த வரைக்கும் மதிப்பு இருந்துச்சு, பர்சும் காலியாச்சு, மதிப்பும் போச்சு.
நீ ஒண்ணு பணம் இருந்தாலும் இல்லாட்டி போனாலும் எங்க மாமா என்னைக்குமே மாமா தான். நீ அடிக்கடி வந்து என்ன பார்த்துட்டு போ, நான் அந்த பசங்களை பேசிக்கிறேன், கவலைப்படாத நீ. தியாகு, டேய் வாடா. ஏன் கத்துற என்ன? ஏன்டா சோமு அடிச்ச நீ? அவன் திமிர ஒடுக்க, அவனுக்கு கொண்டு திமிரு இல்லடா. அவனை பம்புக்கு தாங்க பாரு, அவங்களுக்கு தான் ரொம்ப திமிரு.
வார்த்தைய அளந்து பேசுங்க.
என்னம்மா?
வேலைக்காரனுக்காக பரிஞ்சுக்கிட்டு சிபாரிசு செய்ய வந்துட்டீங்களா? ஒரு வேலைக்காரனுக்கு வேலைக்காரன் தானே சிபாரிசு பண்ணுவான்.
வாங்கம்மா ராஜம்மா, நீங்களும் இதுல கலந்துருக்கீங்களா? அதுதானே பார்த்தேன், எருமை இறங்காம குட்ட குழம்பாதே.
எங்க மாமா, என்ன நீ அடிக்கடி அனாவசியமா கலாட்டா பண்ணிட்டு இருக்க? ரொம்ப மோசமா போச்சு.
சின்ன பையல போடா, போய் விளையாடு போட. அம்மா, எங்க மாமாவுக்கு நீ மருமக, கொஞ்சம் அடங்கி உடங்கி தான் நடந்துக்கணும்.
அத நீங்க சொல்ல வேண்டியதில்லை.
என்னது, நான் சொல்லாம உன்கிட்ட இவ்வளவு தைரியமா இந்த வீட்டுல எந்த பையன் சொல்லுவான்னு கேக்குறேன்.
ரங்க மாமா, நீ ரொம்ப ஓவரா போற.
நிறுத்தா முட்டாள், நீ தாண்டா பஞ்சாதி பேச்ச கட்டிக்கிட்டு ரொம்ப ஓவரா போய் 20 வருஷமா வேலை செஞ்ச ஒரு வேலைக்காரனா அனாவசியமா வீட்டை விட்டு விரட்டி விட்ட நீ.
அவன் போயிட்டதுல ஒண்ணும் குடிமொழி போயிடல. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ஆமாம்மா ராஜாத்திங்களா, உங்களுக்கு என்ன? இந்த வீட்டுல அவன் அந்த கிழவன் தான் ஒருத்தன் ஆடி ஓடி அந்த பெரிய கிழவனுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப அவனையும் அழைச்சு விட்டீங்கல்ல, எல்லாரும் நிம்மதியா இருங்க. இந்தாங்க மார்க்கெட்டையே மழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன், நல்லா புழுங்க. இந்தா டேய் போடா, மோசம் மேல உன்னை எங்கடா முழிச்சுக்கிட்டு இருக்க, போடா. அதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காதீங்க, தெரியுமில்ல. அப்புறம் பொல்லாதவனா இருப்பேன் நானு.
ஏங்க, நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு இருந்துட்டு போகாம அனாவசியமா பிரத்தியார் விஷயத்துல எல்லாம் தலையிட்டு ஏன் கெட்ட பேர் எடுக்கிறீங்க?
என்ன என்ன சொன்ன நீ? தியாகுவையும் ராஜமாலை பிரத்தியாரு நான் சொன்னேன். என்ன தைரியம் உனக்கு? நாங்க இன்னைக்கு சண்டை போட்டுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். சரதா, நீ பிரத்தியார் வீட்டுல இருந்து வந்தவல்ல, அதனால தான் எல்லாத்தையும் பிரத்தியாருங்கிற. இந்த பாரு, இப்ப பேசுற மாதிரி யாரையாவது இந்த வீட்டுல மறுபடியும் பிரத்தியாரு பிரத்தியாருன்னு பிரிச்சு பேசுன அப்ப உன்னை எனக்கு பிடிக்காது, ஜாக்கிரதை, தெரியுமில்ல?
யாராவது
நான் தான்
நீ ஏடா இந்த வேலை செய்யற?
செஞ்சா என்ன?
எல்லாம் வேலைக்காரங்க செய்ய வேண்டிய வேலைடா.
ஆமா ஆமா, 23 வருஷமா வேலை செஞ்ச வேலைக்காரனை தான் திடீர்னு போக சொல்லிட்டீங்க. அத போல அவ்வளவு நாள் அனுபவிச்ச சுகத்தை போகணும்னு சொன்னா போயிடுமா?
ஏண்டா என்னடா இது, உன்னோட பெரிய தொல்லையா இருக்க.
என்ன என்ன சொல்ல?
பின்னடா, நீ கமலாவை என்னமோ சொன்னியா, அதுக்காக கோவிச்சுக்கிட்டு நீ வந்து மன்னிப்பு கேட்டதா சாப்பிடுவேன்னு உட்கார்ந்துருக்கான்.
இன்னும் சாப்பிடலையா? பலே பலே, பட்னியா இருக்கட்டும், சாப்பிடாம இருந்தா தான் புத்தி வரும்.
போது நிறுத்துடா, போய் மன்னிப்பு கேட்டுட்டு வா.
எதுக்கா நான் மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? நியாயத்தை தான் சொன்னேன்.
பாத்தீங்களா இவன் பேசுறதா?
உன்னை பொறுத்தவரையிலும் இவனும் கரெக்டு.
ஆமா, என்ன கரெக்ட்?
என்னடா வம்பு, போய் மன்னிப்பு கேட்டுக்கண்டா, என்னடா குறைஞ்சு போச்சு உனக்கு?
என்ன எனக்கு ஒண்ணு குறைஞ்சு போல மாமா. இப்ப நான் போய் மன்னிப்பு கேட்க, சரி சரி, உங்க ரெண்டு பேருக்கா வேணா நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன். இல்லாட்டி போனாக்க நான் ஏன் கேட்கிறேன்?
யாருங்க எல்லாரும் எங்க போறீங்க? வாங்க, தயவு செஞ்சு வாங்க. என்னமோ நான் மன்னிப்பு கேட்டாதான் சாப்பிடுவேன்னு சொன்னீங்களாமே, மன்னிச்சுக்கோங்கம்மா. நான் செஞ்சதெல்லாம் தப்பு. போதுமா? போய் சாப்பிடுங்க. போதுமா? இல்ல காலகளை பிடிச்சி மன்னிப்பு கேட்கணுமா?
கேட்ட வரலும் போதும், போ.
நானா ஒண்ணு கேட்கலம்மா, மாமா கேட்க சொன்னாரு, அதனால நான் வந்து மன்னிப்பு கேட்டேன். இல்லாட்டி போனா நான் ஏன் கேட்கிறேன்? நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான்.
போக மாட்டேன்.
என்னது? கொடை கொடை. ஆஹா, குளுக்கோஸ் டாக் பிஸ்கோட். இதான் சாப்பிடாதுக்கு அர்த்தமா? மாமா நாய்க்கு வாங்கி வச்சிருந்த பிஸ்கோட் எல்லாம் க்ளோஸ். அப்பா எல்லாம் தின்னு.
மாமா, உனக்கே இந்த வேலை?
என்ன வேலை?
மத்தவங்களை கண்டிக்கிற வேலை தான். உன்னால வர வர இந்த வீட்டுல சண்டை தான் அதிகமாயிட்டு வருது. மத்தவங்க விஷயத்துல நீ ஏன் தலையிடணும்?
என்னடா இது ஒரே அதிசயமா இருக்குது. நம்ம ஆளு இப்படித்தான் கேட்டா நீ இப்படித்தான் கேட்கிற, என்ன சமாச்சாரம்? நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தானே?
நீ சொல்றது என்னமோ சரிதான். ஆனா அப்பாட்ட இப்ப பணம் இல்லாதனால அண்ணா அன்னிங்க குணமே மாறிட்டு வருது. இப்ப கூட ஏதோ டான்ஸுக்கு போகணும்னு அப்பாவை பணம் கேட்டாங்க. அப்பா இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்காக எல்லாம் உம்முன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்குதுங்க.
அதுக்காக ஏன் எல்லாம் உம்முன்னு உட்காந்துட்டு இருப்பானே? சிரிக்க வேண்டிய நேரத்துல சிரிக்கணும், ஆட வேண்டிய நேரத்துல ஆடணும், பாட வேண்டிய நேரத்துல பாடணும், உம்முன்னு இருக்க வேண்டிய நேரத்துல உம்முன்னு இருக்கணும். எப்ப பார்த்தாலும் உம்முன்னு இருந்தா என்ன? கீதா கண்ணு, டேய் நமக்கு ஒரு ஐடியாடா, ஃபர்ஸ்ட் ஐடியா சொல்லவா? நம்ம வீட்டுல டான்ஸ் ஆடினா என்ன?
என்ன
என்ன என்ன குத்துனா பாரு, இவ்வளவு பணம் செலவு பண்ணி உனக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்தமே, எதுக்காக? உன் வீட்டுல போய் உன் ஆம்பளை டான்ஸ் முன்னால் ஆடுற, நாம முன்னால் ஆடு, நீ எல்லாம் ஆடட்டும், அவங்க எல்லாம் பாடட்டும், நான் எல்லாம் தபலா ஆடிக்கிட்டோம்.
ஐயோ, நீ வராத. நீ வந்தா அவங்க எல்லாம் பாடவே மாட்டாங்க.
சரி நான் வரல, நான் எங்கேயாவது ஒரு மூலையில இருந்து அடிக்கிறேன், நீ ஆடு, அவங்கள பாட சொல்லு. போ போ, அந்த கலெக்டர் மூளை பாட மட்டும் சொல்ல, ஆட சொல்லாதே. கட்டடம் பாவம் இல்ல, பழம் கட்டடம் தபலா.
நஷ்டமா? இப்படி எல்லா இடத்துலயும் லைட் எரிய விட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்காங்களே. மாசா மாசம் எலக்ட்ரிக் பில் என்ன வருது, அதை எப்படி கட்டுறாங்க என்ற சிந்தனாசிக்கு ஒரு பிள்ளைக்காவது இருக்கா? இருந்தா இப்படி நடப்பாங்களா? இது வீடா இல்ல நாடகம் கொட்டையா?
போனா போகட்டுங்க, சின்னஞ்சிறுசுகள் தானே, அதுகளுக்கு என்ன தெரியும்? இதுல எல்லாம் கூட நாம தலையிட்டா அதுகள் மனசே முறிஞ்சு போகும்.
கடவுளே, என்ன ஆக போகுது?
நீங்க பேசாம இருங்க.
டேய் சந்துரு, ஏண்டா படிக்கிற பிள்ளை தானே நீ? இந்த நேரத்துல கொஞ்சம் உட்கார்ந்து படிச்சா என்னடா? உங்க அம்மாவை நீ தானடா காப்பாத்தணும். அவ இருக்கிற நிலைமை நினைச்சா ஒரு நிமிஷத்தையாவது வீணாக்க மனசு வருமாடா? வருமா உனக்கு?
கேட்டியாமா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்பதான் என் நிலைமை அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் விதவைங்கிறத சொல்லி காட்ட என் பிள்ளைதான் கிடைச்சானா? என்னை வச்சு காப்பாத்த இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடுங்க, நாங்க போயிடுறோம். அதுக்காக இப்படி நெத்தியில நெருப்ப காட்ட வேண்டாம். என்னங்க நீங்க ஏன் வர வர இவ்வளவு மோசமாகிட்டு வரீங்க? அந்த பொண்ணை இப்படி கதற வெட்டுறது உங்களுக்கு நல்லா இருக்கா?
நான் இப்ப என்ன சொன்னேன்? அட கடவுளே, இந்த வீட்டுல புத்தி சொல்ல கூட எனக்கு உரிமை இல்லை. இனிமே இந்த வீட்டுல வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லப்படாது. ஏய், யாரா?
ஏன்டா அப்படி அடிக்கிற?
அடிக்காம வேற என்ன பண்றது? நீங்க தான் அந்த வீட்டுல கலகலப்பு சந்தோஷம் எதுவுமே கூடாதுன்னு சொன்னீங்களாமே.
நான் அப்படி ஒன்றும் சொல்லலையேடா. அனாவசியமா எல்லா லைட்டும் ஃபேனும் சுத்திக்கிட்டு இருந்தது, அதை நிறுத்திட்டு பாடக்கூடாதான்னு கேட்டேன்.
நீங்க அதைத்தான் கேட்டீங்க. எந்த விஷயத்தையும் கேட்கறதுக்கு முறை இருக்குப்பா. மனுஷனுக்கு பணம் போயிடுச்சுன்னா நிதானமா போயிடும்.
இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம் பார்வதி,
ராசாப்பாடுதான் அடியோடு நின்று போச்சு. பால் கூட சாப்பிடலன்னா எப்படி சாப்பிடுங்க?
என்னை தொந்தரவுப்படுத்தாத, எனக்கு பசி இல்லை.
உங்களுக்கு யாரு சொல்லுவாங்க?
கொண்டா கொண்டா சோறு கொண்டா, இன்னொரு தடவை மோர் சோறு, ஒன்ஸ் மோர் மோர் சோறு கொண்டா.
எல்லாரும் சாப்பிடுற போது ஒன்னா உட்காந்து சாப்பிடுறதுல இவருக்கு மாத்திரம் தனிமையா பரிமாறணும். பெரிய ஜமீன்தார்.
ஏன் ஜமீன்தாரு என்ன? ஜமீன்தாருக்கு என்ன? போடு போடு. என்ன மாமனார் வீட்டுல இருந்தா போடுற என்ன? உங்களை மாதிரி நான் பேனுக்கு அடியில உட்காந்து காத்து வாங்குறேன் நினைச்சியா?
ஏன் நீ மாத்திரம் என்னத்தை வெட்டி முறிக்கிற?
வெட்டி முறிக்கிறேன்னா நாளைக்கு பாரு, நீ ரோடு மேல இருக்கு பாரு ரோலர் ஓடுதுல ஒன்ன மாதிரி ரோலர், அதை நெஞ்சில தூக்கி இறக்க போற 1000 பேருக்கு முன்னால. இன்னைக்கு நமக்கு ஸ்பெஷல் ஐட்டம் பால் உண்டு, பால் பால்.
பால் வேணுமா? பால் இந்த பஞ்சு பொடி உடம்புக்கு பால் வேணுமா?
ஆமா,
பால்.
பஞ்சு பஞ்சு உடம்பா என் உடம்பு தொட்டு பாரு, வைரம் வைரம் வைரம்.
ஐயோ, சாப்பிடும் போது என்னடா ரகலை பண்ற?
யார் நானா ரகலை பண்றேன்? நாளைக்கு ரோட் ரோலர் தூக்க போறேன் இல்ல, அதுக்கு தயார் தீனி கொஞ்சம் பால் கேட்டேன், அதுக்கு இந்த அம்மா ரகலை.
பால் தானே வேணும், இந்த குடிச்சிட்டு வந்து அவங்கிட்ட ஏமா பால் கொடுத்த?
ஆமா
உங்க அப்பா வேண்டாம் சாருமா. அவர் வேணான்னு இவன் முழுங்க போறான். நாளைக்கு அப்பா பொசுக்குன்னு கண்ணை மூடிட்டாருன்னா இருக்கிறதையெல்லாம் சுருட்டிக்கிட்டு போறதுக்கு தானே ஒரு கூட்டம் சுத்திட்டு தெரியுது. ராஜம்மா,
ராஜமா என்ன சொன்ன நீ? நான் பால் கேட்டதுக்காக எங்க மாமாவை கண்ணை மூடுபடியா சொல்றேன்? இன்னொரு தடவை சொன்ன உன் பகல்ல கழட்டி விடுவேன்.
என்னடா அது?
ஏன் பாருங்க, அவ ஏதோ பித்து புழுத்தனமா ஒரு வார்த்தை சொல்லிட்டா இப்படி அழலாமா?
அதுக்காக மாமாவை கண்ணை மூட முடியாது. இதுக்கெல்லாம் சொன்னாலும் பழிச்சாலும் பலிக்க எல்லாம் கருணாக்குங்க.
சரி, நான் ஏதாவது சொன்னா பலிக்குமா? பலிக்காது?
பலிக்கும்.
பலிக்குமில்ல? இந்த பாரு, நான் சொல்றேன், உங்க மாமா 100 வயசுக்கு மேலேயே இருப்பாரு.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்க மாமா 100 வயசுக்கு மேலேயே இருப்பாரு. சரிதானே? சரி,
ஆமா, 100 வயசு என்ன?
போனா போதும்.
My God, இன்னுமா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க? ஏண்டியம்மா, நீ ஸ்ரீதரமா கொண்டு வந்த பணத்துல தான் கரண்ட் சார்ஜ் கட்டணும்னு நினைச்சுக்கிட்டியா? எழுந்துரு சீக்கிரம். அவ எப்படி எழுந்திருப்பா? அவ வீட்டுக்காரன் வெறும் பால் கேட்டான், இவ பால் பாயசம் உட்கார்ந்துருக்காளா இல்லம்மா?